ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நீர் தியானம் நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனில் நீர் தியானம் வந்து ஒரு பெரிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஈர்ப்பு விதி, நம்ம என்னவா இருக்கோமோ அந்த மாதிரி தான் மற்றவங்கள ஈர்ப்போம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா அதை முழு மனசோட நம்ம மனசில் இருத்தி அதை வந்து நீர் தியானம் பண்ணினோன்னா அது இமீடியட்டாக நம்மக்கிட்ட வந்து அடையிறதுக்கு அது உதவி பண்ணும். நீர் தியானம்ன்றது ரொம்ப பெரிய ப்ரொசீஜர்லாம் இல்லைங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. உங்களோட மூச்சை கொஞ்சம் நேரம் கவனிங்க. மூச்சு உள்ளே போகிறதையும் வெளியில் வர்றதையும் நல்லா கொஞ்சம் நேரம் கவனிச்சுட்டு இருந்தீங்கன்னா மனசு தானாகவே கொஞ்சம் அமைதியாகும். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் ஏதாவது இருந்ததுன்னா கூட ஒரு 2 நிமிஷம் சேன் பண்ணலாம். இல்லைன்னா மூச்சை கவனிச்சுட்டு இருந்துட்டு கொஞ்சம் அமைதியாக ஆனதுக்கப்புறம் நல்ல கிளாரிட்டியோட தெளிவாக உங்களுக்கு என்ன வேணும், படிப்பா, இல்லை நான் வந்து எனக்கு நல்ல வேலை வேணுமா, இல்லை எனக்கு பணம் வேணுமா, இல்லை எனக்கு நிம்மதி வேணுமா, எது வேணும் அப்படின்றத தெளிவாக ஒரு விஷுவலாக பார்த்துட்டு அதை ஒரு 2 வார்த்தையில் உங்களால் வந்து சொல்ல முடிஞ்சது அப்படின்னா வாய் விட்டு சொல்லுங்கள். அந்த நீரை கையில் வச்சுட்டு அதை சொல்லிவிட்டு எனக்கு இது நீ செஞ்சு கொடுக்குற, எனக்கு கோடான கோடி நன்றி அப்படின்றதையும் பிரபஞ்சத்துக்கு அந்த நீருக்கும் சேர்த்து நீங்கள் சொல்லிவிட்டு அந்த தண்ணியை மெதுவாக சிப் பை சிப்பாக குடிச்சிங்க அப்படின்னாலே இந்த இடத்துல வந்து அந்த எனர்ஜி அந்த ஃப்ரீக்குவன்சியில் கரெக்டாக செட் ஆகி அதை வைப்ரேட் பண்ணும். உங்களுக்கு வந்து இமீடியட்டாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எஸ்பெஷலி இந்த தியானத்தெல்லாம் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஏர்லி மார்னிங் பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா அந்த டைமில் வந்து எனர்ஜி வந்து நம்ம எல்லாருக்கும் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் நிறையா தேவையில்லாத எண்ணங்கள் நம்மக்கிட்ட இருக்காது, அமைதியாக இருப்போம். எப்பயுமே வந்து அந்த ஏர்லி மார்னிங் சீக்கிரமாக எந்திரிச்சு இந்த மாதிரி விஷயங்கள் கேட்குறப்போ பிரபஞ்சம் ஈஸியாகவே நம்மளுக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்ன, எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை இங்கே ஷேர் பண்ணுங்கள். Thank you.